அன்பிற்குரியவர்களே, ஆண்டவன் மீது அசைக்க முடியாத விசுவாசமும் விடாமுயற்சியும் இருக்கும் என்றால் உலகில் சாதிக்க முடியாத செயலே கிடையாது. தடைகள் எத்தனை வரினும் அவற்றை படிக்கற்களாக கொள்ளும் மனப்பக்குவம் உடையார் முன் மலையும் மடுவாகும், கடலும் க கடுகாகும். ஜான் ரோபிலிங் என்பார் அமெரிக்காவில் வாழ்ந்து வந்த ஒரு பொறியியல் நிபுணர். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி மூன்றாம் ஆண்டில் அவரது மனதில் ஒரு திட்டம் தோன்றியது. நியூயார்க் நகரத்தையும் நீண்ட தீவு என்ற தீவினையும் இணைக்கின்ற விதத்தில் ஒரு மகா பெரிய பாலம் அமைப்பது அந்த திட்டம். தன் மனதிலே கருவாக எழுந்த அந்த திட்டத்தினை பற்றி அவர் வெளி உலகுக்கு அறிவித்த போது மக்களெல்லாம் எள்ளி நகையாடினர். இத்தகைய பாலம் ஒன்று அமைப்பது கனவில்தான் நடக்க முடியுமே தவிர நிஜ உலகில் அது சாத்தியமல்ல என்று உறுதியாக கூறினர். அரசாங்கமும் இதுபோன்ற ஒரு பாலத்தை எங்கேயாவது எப்போதாவது யாராவது அமைத்திருக்கிறார்களா, இது கனவு பாலம் என்று வியப்புடன் கூறி ஒதுங்கிக் கொண்டனர். பல தரப்பினரும் இவ்வாறு அச்சத்தோடு பகிர்ந்த போதும் மனதிலே தோன்றிய இந்த திட்டத்தை மடிய விடவில்லை ரோபிலிங். பாலம் கட்டும் யோசனையை தன்னுடைய மகன் வாஷிங்டனிடமும் பகிர்ந்து கொண்டார். வாஷிங்டனும் ரோபிலிங்கை போலவே ஒரு பொறியியல் நிபுணன், ஆனால் போதிய அனுபவமற்றவன். தந்தை பாலத்தை பற்றி காட்டிய ஆர்வத்தினால் அவனுக்கும் ஆர்வம் வந்தது. தந்தையும் மகனுமாக பாலம் கட்டும் திட்டத்துக்கு இறுதி வடிவம் கொடுத்தனர். தேவையான பொருட்களை சேர்த்தனர். தொழிலாளர்களை கூட்டினர். பார்த்தோரெல்லாரும் பரிகாசம் செய்த போதிலும் இவர்கள் வேலையை கடவுளை நம்பி ஆரம்பித்து வைத்தனர். ஆனால் ஒரு நாள் என்ன நடந்தது? பாலம் கட்டும் இடத்தில் நடந்த விபத்தில் ஜான் ரோபிலிங் மாண்டு போனார். வாஷிங்டன் பலத்த காயத்துடன் உயிர் தப்பினான். என்றாலும் வாழ்க்கை முழுவதும் படுத்த படுக்கையாக இருக்கும் நிலை ஏற்பட்டது. அது மட்டுமல்ல, தலையில் ஏற்பட்ட பலத்த அடியினால் அவன் பேசும் சக்தியை இழந்து விட்டான். உடலை அசைக்க கூட முடியாத நிலையை அடைந்த அவன் வெறும் உடலோடு கூட அவன் படுத்திருக்கிறான். இயலாத செயலில் ஈடுபட வேண்டாம் என்று அறிவுரை சொன்னோர் எல்லாரும் இப்பொழுது எள்ளி நகையாடினர். எதற்கு இந்த வீண் வம்பிலே மாட்டிக்கொண்டார்கள் என்று அவர்களுக்கு வாய்க்கு வந்த விதமாக பேச ஆரம்பித்தனர். இதன் மத்தியிலே வாஷிங்டன் மனம் தளரவில்லை. படுக்கையில் இருந்த வாஷிங்டனால் அப்பொழுது செய்ய முடிந்ததெல்லாம் அவனுடைய வலது கையை அசைப்பது மட்டும். அவனுடைய வலது கையை கொண்டு மனைவியின் கையில் தட்டுவதன் மூலம் அவளோடு கூட அவன் கருத்துக்களை பரிமாற கற்றுக்கொண்டான்.
இவ்வாறு விரல்களை தட்டி தட்டி அவளோடு உரையாடுவது மட்டுமே அவனால் செய்யக்கூடியதாக இருந்தது. இப்படி தட்டி அவன் பொறியியல் வல்லுநர்களை தன் மனைவியை கொண்டு அழைப்பித்தான். பாலத்தின் வேலையை மறுபடியும் தொடங்கினான். பதிமூன்று ஆண்டுகளாக படுத்த படுக்கையில் இருந்தபடியே பாலம் கட்டும் வேலையை நடத்தினான் வாஷிங்டன். இறுதியில் எந்த பாலம் கட்டுவது பைத்தியக்காரத்தனம் என்று இந்த உலகம் பகடி செய்ததோ அந்த பாலத்தை கம்பீரமாக கட்டி முடித்தான். தனி ஒரு மனிதன் தளராத முயற்சி உடையவனாக இருந்தால் கடவுளின் பயத்தோடு கூட அவரை நம்பி இந்த காரியத்தை செய்யும்போது சாதிக்க முடியும் என்பதற்கு அந்த பாலம் இன்றளவும் நின்று கொண்டிருக்கிறது. அதுதான் புரூக்ளின் பாலம். சோதனைகளை சாதனையாக மாற்றி காட்டிய மாமனிதன் வாஷிங்டன். கலாத்தியர் ஆறாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் சொல்லுகிறது, நன்மை செய்கிறதில் சோர்ந்து போகாமல் இருப்போமாக. நாம் தளர்ந்து போகாதிருந்தால் ஏற்ற காலத்திலே அறுப்போம் என்பதாக. வாழ்த்துக்களுடன் ஜார்ஜ்.